நான் கண்ணு அடைச்சிட்டேன். மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு கஷ்டமா இருக்கு சாமி, ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி. வீட்டுக்காரம்மா டெய்லி திட்டுறாங்க சாமி, என்ன அரிசி இல்லை, பருப்பு இல்லை, என்ன எண்ணெயும் வாங்கி தர மாட்டேங்கிற, பிறகு நீ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கேட்குற. கவலைப்படாதீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய ஜோதிட ரகசிய சொந்தங்களே, ஒரு பேனா எடுங்க, நோட் எடுங்க, எழுதுங்க. நீங்கள் என்ன பெரிய அறிவாளிலாம் கிடையாது மைண்டில் ஏற்றி சொல்கிறதுக்கு. எடுத்துட்டீங்களா? அதாவது மாசத்துக்கு ஒரு 27 நாளைக்கு 27 நட்சத்திரம். அப்போ புனர்பூசம் நட்சத்திர அன்னைக்கு மளிகை ஜாமான் வாங்குங்க. சாமிஜி எனக்கு புனர்பூசம் தெரியாது, ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. நான் உங்களை எழுப்பி விட்டுருவோம். நீங்கள் சக்சஸ் பண்ண உங்களை அங்கே தான் டிக்குன்னு ஒரு சவுண்டை கொடுத்துருவோம் இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே தானே, அதுவும் கொடுத்தாச்சு. பாருங்க, புனர்பூசம் என்னைக்குன்னு சொல்லியாச்சு. அன்னைக்கு பொண்டாட்டி கூட்டிகிட்டு போங்க, வேலைக்கெல்லாம் போயிட்டு சாயந்தரம் போங்க. ஒரு மாதத்துக்கு கணக்கு போடுங்க. மளிகை ஜாமான் மட்டும் வாங்குங்க, எண்ணெய் வாங்காதீங்க. மளிகை ஜாமான் வாங்கும்போது எண்ணெய் வாங்கக்கூடாது. இது பின்னாடி ஒரு கதை இருக்கு. இப்போ நான் சொல்லிட்டேன்னா எங்கள் வீட்டில் எனக்கு கண்டிப்பாக திட்டு உண்டு, இதெல்லாம் என்கிட்ட சொல்லலாம்பாங்க. இதெல்லாம் சொன்னா நல்லா இருக்கா இல்லையா? சொல்லியே பார்க்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ரைட். ஆயிலியம் நட்சத்திரம். ஏன் சாமி ஆயில் நட்சத்திரம்? ஆயில்னா அம்மிக்கல்லுங்க. ஆயில் நட்சத்திரனைக்கு என்ன வாங்குங்க? மாசத்துக்கு ஒரு நாள். பார்த்தீங்களா? புனர்பூசம் வாங்கியாச்சு, பூசம் உங்களுக்கு பணம் வரப்போகுது. அதுக்கடுத்து ஆயில் அன்னைக்கு என்ன வாங்க போறீங்க? கண் அடைக்க போறீங்க. அப்போ பார்த்தீங்களா, மாசத்துக்கு ஒரு நாள் மளிகை ஜாமான் புனர்பூசம், மாசத்துக்கு ஒரு நாள் ஆயிலியம் எண்ணெய் வாங்குங்க. பிறகு பாருங்க, அடுத்த மாதம் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் நினைக்க மாட்டீங்க, என்னையும் தான் நினைப்பீங்க. என்னடா சாமிஜி கரெக்டாக சொல்கிறாரு, கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட மறுநாள் வச்சுக்கலாங்க. இதுதாங்க சாமிஜினுடைய ஆய்வு. ஓகேவா? எப்படி சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி டிப்ஸு நான் டெய்லி கொடுக்குறேன். டெய்லி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சாமிஜியை சந்திக்கணும்னா திருச்சிக்கு வாங்க. இந்த பாருங்கள் நம்பர் இருக்குது, 98 428 12 578, 98 424 12 5 7. ரெண்டுமே வாட்ஸ்அப்பு தான். வாட்ஸ்அப்பில் பேசுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, வாங்க. காத்திருக்கணும். நேரம், பொறுமை, நம்பிக்கை, இந்த மூணும் என்னுடைய தாரக மந்திரம். நேரத்துக்கு வரணும், பொறுமையாக காத்திருக்கணும், நம்பிக்கையோட உள்ள வாங்க, நல்ல தீர்ப்பு கொடுக்குறேன். ஓகேவா? ரைட்.